பகை என்பது கிடையாது.
கிடையாது.
அப்படி பகையெல்லாம் விலக்கி நன்கான முறையில என் நாட்டை நான் ஆண்டு கொண்டு வருகிறேன்.
ஆமா. பாருங்க.
அப்படி இருந்த போதிலும் ஏய், இதை இருக்கக்கூடிய சாமிக்கும் சபைக்கும் வணக்கம்.
ஆ ஆ ஆ சபைக்கு வணக்கங்க. ஆ ஆமா.
அப்படி இருந்தாலும் ஏய், நம்முடைய நாடு சேமமா இருக்குதா?
ஆ ஆ ஏங்க ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு நல்ல ஏங்க ஏங்க ஐயா உட்காருங்க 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 உட்காருங்க. ஐயா உந்த பாதம் நாங்க அடிப்பணி நன்னாதமே. அடிப்பணி ஐயா உங்களுக்கு தானே காவலன் பாத சேவை ஐயா.
என்னுடைய பாதத்தை பணிந்தபடினால் நீ எப்படி இருக்கணும்?
ஆ எப்படிங்க?
அப்பா வந்தடி தான் பணிந்த சுந்திர மந்திரியாரே, வந்தடியை தான் பணிந்த சுந்திர மந்திரியாரே, வாழ்குவாய் அப்பா வாழ்குவாய், அப்பா நீ வாழ்குவாய்.
ஆமா ஆ ஆமா ஆ
என்னுடைய பாதத்தை பணிந்தபடினால் என்றென்றைக்கும் இந்த நெடிய கடல் சூழ்ந்த உலகத்தின் தண்ணிலே இதை இருக்கக்கூடிய அம்மனுடைய ஆசை பெற்று இதை இருக்குமே அதை கொக்கிரமலை சார்ந்த ஓம் ஸ்ரீ வீரபாஞ்சாலம்மன் நாடாளுமன்ற ஆசிரியர் அத்தனமான பேருடைய ஆசை பெற்று உன்னுடைய எண்ணம் எவ்வாறோ அவ்வாறு வாழ்ந்திருப்பாய்.
ஆமா ஆ வீரபாஞ்சன். ஆமா வெற்று. ஆ அப்படியே வாழட்டும் ஐயா.
இருந்தாலும் நம்முடைய நாடு சுபசேமத்தோடு இருக்கிறதா?
ஆ ஐயா ஐயா என்ன இருந்தாலும் சுபசமா இல்ல.
ஏய் தெரியல.
ஏன்னா ஆ
ஏய் எப்படி அப்படி இருந்த போதிலும் மாதமும் மாறி மழைகள் பொழிது மாநிலம் செழிக்கின்றதா? எனது மந்திரி, மாநிலம் செழிக்கின்றதா? மந்திரி, மாதம் மும்மாறி மழையானது மூன்று காலம் மூன்று மாதத்திற்கு மூன்று மழையானது பெய்து இந்த மாநிலமானது செழிப்போங்கி இருக்கின்றதா?
ஐயா ஆ ஆ ஆ ஆ ஐயா ஐயா மாதமும் மாறி மழையாளம் பொழிந்து.
குடிவடைகள் எவற்றமான
ஐயா மாதமும் மாறி மும்மாறி மழை பொழியுது, எந்த ஒரு தொந்தரவு இல்ல.
பொழுது இந்த குடிப்படைகள் எவற்றமான பேர்களும் நன்கான முறையில் வாழ்கிறார்கள்.
ஆனா ஒரு நிபந்தனை ஐயா, எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க.
ஆஹா ஆஹா ஆ
ஆனா உங்க அரசுல உங்க பட்டணத்துல மறுபடியும் வந்தாலும் இந்த சாராய கடை மட்டும் ஓய்ச்சி கட்டுருங்க.
ஆஹா என்ன சாராய நாட்டுல சோமபானம் என்று சொல்லக்கூடிய மது விலக்கு நம் நாட்டிலே இருக்குதா?
யாரும் இந்த மது விலக்கு. ஆமா அதை அழிச்சிட்டீங்கன்னு வச்சுக்க, எந்த குழந்தை குட்டிக்கும் தொந்தரவு இல்ல.
நம்ம நாட்டிலே இருக்குதா? ஆஹா ஆ கலைத்துறையில தொந்தரவு இருக்காது.
இந்த மாதிரி கலைத்துறையில எந்த தொந்தரவு இருக்காது. ஒரு குடும்பத்துல அந்த இல்லத்துல பெண்மணி இருக்காங்களே அவங்களுக்கு எந்த தொந்தரவு இருக்காது,
ஆஹா வீடுன்னு இருந்தா அப்பா, வீடுன்னு இருந்தா அது மாதிரி ஏதாவது ஒண்ணு இருந்துட்டா இருக்கும்.
சிறப்பாகவும் இருக்கு. இருக்கு ஐயா. அந்த மது விளக்க மட்டும் ஓய்ஸ் கேட்டுருங்க.
அதனால அதை ஒண்ணும் பண்ணாதீங்க, அது பாட்டு நடப்பது நடந்தே தீரும்.
மாதம் மாறி மும்மாரி மழை பெய்யுது.
மாதம் மும்மாறி மழை பெய்து இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய குடிப்படைகள் யாவற்றமான பேர்களும் நன்கான முறையில் வாழ்கிறனர் அப்படி தெரிவித்தார்.
ஆ ஆமா ஆ ஆ ஆ கரெக்ட்.
அப்படி இருந்த போதிலும் தேவாலய பூஜை தினம் மூன்று காலம், தேவாலய பூஜை தினம் மூன்று காலமும் மதுவீரம் தவறாமல் அன்றாடம் நடக்கின்றதா? எனது தேவாலயம் என்று சொல்லக்கூடிய அம்மனுடைய ஆலயம், விஷ்ணு ஆலயம், அதை இருக்கக்கூடிய சிவனுடைய ஆலயம், இப்படி சொல்லக்கூடிய ஆலயங்கள் எல்லாம் மூன்று கால பூஜையும் தவறாமல் படிக்கு அன்றாடம் நடக்கின்றதா?
ஐயா. ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஐயா, ஆலகால பூஜையும் அன்றாட பொழுதும் எல்லாரும் நடக்கின்றதா? ஐயா, ஆலயத்துல ஆலகால பூஜையும் ஆமா, தேர் திருவிழாக்கள் அது ஒரு கிமலான எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் அது மாதிரி ஆலகால பூஜை எல்லாம் நடந்தாங்க இல்லையா?
பூஜை தேர் திருவிழாக்கள் குறையில்லாமல் படிக்கு நடந்து கொண்டே இருக்கிறது.
ஆமா
அப்படி இருந்த போதிலும் கற்புடைய மாதர் கணவனை கடங்கியே, அந்த கற்புடைய மாதர் கணவனை கடங்கிய பணிவிடை செய்கின்றாரா எனது மந்திரி?
ஐயா.
இந்த நம் நாட்டிலே இருக்கக்கூடிய கற்புடைய மாதர்கள் ஏவற்ற பல பேர்களும் இதை இருக்கக்கூடிய பத்தா என்று சொல்லக்கூடிய அவருடைய கணவனுக்கு அடங்கி நன்கான முறையில அன்னவருக்கு பணிவிடை பணிந்து செய்கின்றார்களா?
ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஐயா, கற்புடைய மாதர் கணவனே கண்கண்டு கற்புடைய மாதர் கணவனே தெய்வம் என்று காலால உதவிக்கின்றாரா? ஐயா, கற்புடைய மாதர் கணவனை கண்கண்ட தெய்வமா பாவிக்கல. கணவனை கண்கண்ட தெய்வமா பாவித்த காலம் அந்த காலம் போயிடுச்சு. இப்ப காலால ஒதுக்கிறாங்க.
நம் நாட்டிலே அப்படி நடக்கின்றதா?
ஆனா நம்ம நாட்டுல கற்புடைய மாதர் கணவனே கண் கண்ட தெய்வமா பாவித்து நல்லா சிறப்பாக இருக்கிறாங்க.
இல்லை. மாதர் பாவித்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அந்த யாவரும் அவரவர் ரமணித்தை, அந்த யாவரும் அவரவர் ரமணித்தை அனுதினம் தவறாமல் அன்றாடம் படிக்கின்றாரா?
ஐயா.
இந்த அந்தணர்கள் யாவற்றமான பேர்களும் அவரவர் ரமணித்தை அனுதினம் தவறாமல் படிக்கு ஆலயங்களில் அவரவர் ஓதுகின்றார்களா?
ஆ ஆ ஆ ஆ ஐயா, அந்த நாள் யாவரும் ஆலயங்கள் ஓதுகின்ற தவறாமல் படிக்கின்றார்கள். ஐயா மகாராஜா, அந்தணர்கள் யாவருமே அவங்களோட அவங்களோட வேலையை செய்து ஆமா ஆ சென்று தவறாமல் படிக்கும்.
அவரவர் வேலைகளை நன்கான முறையில் ஆலயங்களில் சென்று அனுதினம் தவறாமல் படிக்கு அவரவர் வேதங்களை எல்லாம் ஓதிக்கொண்டுதான் இருக்கிறது.
ஆமா, ஓதி கொண்டிருக்கார்கள்.
அதனால ஆலயங்களும் சுபட்சமமாக இருக்கின்றது, இந்த நாடும் சுபட்சமமாக இருக்கின்றது.
ஆ இருக்கிறது, சுயசமா இருக்கிறது.
குடிபடைகள் யாரும் குறையில்லாமல் படிக்கு நன்கான முறையில் இருக்கிறது.
ஆமா, முறையில.
அப்படி இருந்த போதும் வேற ஏதாவது விசேஷம் இருக்குதானே?
ஐயா, ஒரு பெரிய சமாச்சாரம் நடந்து போச்சுங்க.
என்ன நடந்ததோ?
ஏங்க, அபயம் அபயம் ஐயா, அபயம் ஐயா, அபயம் அபயம். எப்படி என்றால் அது ஒரு குமரன் நம்ம நாட்டில் ஆவுகளை கோவுகளை மடக்கி அதை ஓட்டுகின்ற போது அது யாரோ ஒருத்தன் வந்து ஆமா என்கிட்ட தகாத முறையில் பேசி அந்த ஆவுகளை கோவுகளை மாடுகளை ஓட்டி கொண்டு செல்லுகிறான்.
எதனால அபயம்? நம் நாட்டிலே வேற பேசி எங்கேயோ நீங்க ஆடு மேய்ச்சி கொண்டு இருக்கின்ற பொழுது அதை இருக்கக்கூடிய நம்முடைய நாட்டிலே இருக்கக்கூடிய ஆவு கோவிலை மடக்கி
ஓட்டி கொண்டு செல்லும் போது அதே வழியா. ஆமா, மடக்கி அவன் பக்கம் என் வீட்டு போறாங்க. அது கூட்டா போகுதுங்க அவன் உழவுல.
போகுது. அடங்க இடையர்களே, அட நாடக வீரர்களே, நம்முடைய ஆவுகள் ஆவுகள் தேவனோ, ஆவுகள் தேவனோ, அவர்களையும்
ஐயா.
நம்முடைய நாட்டிலே இருக்கக்கூடிய ஆவு கோவுகள் யாவற்றையும் மடக்கி சென்றான்ல, அவன் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் அவனை மடக்கி இதை இருக்கக்கூடிய நாட்டிலே இருக்கும்படியான அந்த கோவ ஆவுகளை எல்லாம் நாம் மடக்கி வர வேண்டும்.
ஆமா. ஆ. ம். ஆமா. ஆ. ஆ. ஆமாங்க. ஆ. ஆமா.
அதனால நமக்கு அருகாமல் இருக்கக்கூடிய, எப்படியா நமக்கு அருகாமல் இருக்கக்கூடிய ஒருவர் அழைத்து செல்ல வேண்டும்.
ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ ஆ.
யார் என்று எப்படின்னா, ஏய், என்னுடைய நாடானது முந்தி முதலாக வறுமையிலே இருந்தது அப்படி என்று தெரிவித்தேன் அல்லவா?
யாருங்க? ஆ. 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 இருந்த. ஆ.
அப்படி இருக்கின்ற பொழுது என் நாட்டினிலே 6 பேர்கள் தஞ்சம் புகுந்தார்கள்.
ஆ. ஆமா.
எப்படி தஞ்சம் புகுந்தார்கள் அப்படி என்று சொல்லும்போது எப்படி தஞ்சம் புகுந்தார்கள் என்றால், ஓர் தினத்திலே அதோ இருக்கக்கூடிய கங்குபட்ட ஐயர் அப்படி சொல்லக்கூடிய தருமர் என்று கங்குப்பட்ட ஐயர் அப்படி என்று தெரிவித்தார்.
ஆ. ஆமா. எப்படிங்க? ஆ. ஆ. தர்ம. ஆ. ஆமா.
தருமர் கங்குப்பட்ட ஐயரா அப்படி என்று சிந்தித்து பார்க்க வேண்டிய நிலைமையில் இருந்தேன்.
ஆ. சிந்தித்து. ஆ.
அப்படி இருந்த போதிலும் அவரை பார்க்கின்ற பொழுது கையெடுத்து வணங்கி வரவேற்க வேண்டும் அப்படி தெரிந்தது.
ஆ. பொழுது. ஆ. ஆ. தெரிந்தது.
அவர் முகத்தை பார்க்கின்ற பொழுது அப்படி இருந்தாலும் அவர் யாரென்று கேட்டதற்கு இதோ பஞ்சபாண்டவர்களாக இருக்கக்கூடிய ஐவர் ராஜாக்களிலே மூத்தவராக இருக்கக்கூடிய தருமனந்தருக்கு அருகாமையில் இருந்து நான் இதோ இருக்கக்கூடிய ஆலோசனை சொல்லக்கூடிய ஐயராகத்தானே இருந்தேன்.
முகபாவனை. ஆ. ஆ. ஆமா. ஆ. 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 ஆலோசகர்.
ஆமா, அப்படி ஐயராக இருந்தேன்.
ஆ. ஆ.
இதோ பாண்டவர்கள் அவர்களுடைய தாயாதின் தொல்லையினாலே ஓராண்டு காலம் எங்கேயோ உழைக்க போய் சென்றிருக்கிறார்கள்.
ஆ. ஆமா. ஆ. ஆமா.
அதனால் வேண்டி எனக்கு இந்த ஓராண்டு காலம் வேலை கொடுத்தால் நான் உங்களிடத்தில் பிழைத்துக் கொள்வேன் அப்படி என்று அந்த கங்குப்பட்ட ஐயரானவர் தெரிவித்தார்.
வேண்டி. கொடுத்தார். ஆ. கொள்வேன். எப்படி? தெரிவித்தார்.
அவரை பார்க்கின்ற பொழுது எனக்கு ஆலோசனை சொல்வதற்காக இது ஏற்கனவே தர்மரிடத்தில் இருந்தார் அல்லவா, அதனால் எனக்கு அருகாமையில் அவர் அமர்த்தினார்.
ஆமா. ஆ. ஆமா. அமர்த்தினார்.
ஆமாடா.
ஆ.
சில நாட்கள் கழித்து அதோ இருக்கக்கூடிய ஒருவன் வந்தான்.
அதுக்கப்புறம். ஆ. ஆ.
ஐயா, நானோ பாண்டவர்களாக இருக்கக்கூடிய பீமனுக்கு சமையல்காரராக இருந்தேன் மடப்பள்ளியிலே.
ம். ஆமா. ஆ. இருந்து. ஆமா.
அதனால் எனக்கு ஈடாக இந்த தேவலோகத்திலே கூட சமையல்காரன் கிடையாது.
ஆ. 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 ஆ.
எப்படி தேவலோகத்திலே கூட எனக்கு ஈடாக சமையல்காரன் என்பதே கிடையாது.
ஆ. ஆ. கிடையாது.
நான் அப்படி நன்கான முறையிலே சமைப்பேன்.
ஆமா.
அதனால் எனக்கு அதான் பீமனிடத்திலே இருந்ததினாலே அந்த பீமனானவன் எங்கோ தலைமறைவாக இருக்கின்றான்.
ஆ. ஆ. ஆமா. இருக்கின்றான்.
அதனால் எனக்கு ஓராண்டு காலம் நீங்கள் வேலை கொடுத்தால் நன்றாக இருக்கும் அப்படி என்று தெரிவித்த உடனே அருகாமையில் இருந்த கங்குபட்டரை அழைத்து, ஐயா, நீங்களோ தர்மர் பக்கத்திலே இருந்தேன் என்று தெரிவித்தீர்கள்.
ஆ. கொடுங்க. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆ.
இதோ வந்திருக்கக்கூடியவனோ பீமனுக்கு அருகாமையில் சமையல்காரனாக இருந்தான் என்று தெரிவித்தான்.
ஆமா. இருந்த. ஆமா.
அவன் நல்லவனா அல்லது வல்லவனா அப்படி என்று கேட்டதற்கு, ஐயா, அவன் நல்லவன், ஆனால் கொஞ்சம் முன்கோபியாக இருப்பான் அப்படி என்று தெரிவித்தார்.
ஆ. வல்லவனா? ஆமா. ஆ. ஆ. முன்கோபி. ஆமா.
இருந்தாலும் அவனை வேலைகள் அமர்த்தி அப்படி என்று அதோ இருக்கக்கூடிய மடப்பள்ளியிலே அவனை சமையல்காரனாக அமைக்கிறேன்.
என்று அப்படியா அமர்த்திங்க.
அதன் பிறகு சில நாட்கள் கழித்து ஆணும் அல்லாமல் பெண்ணும் இல்லாமல் ஒரு பிரகநிலை என்று சொல்லக்கூடிய வேடி உருவத்திலே ஒருவர் வந்தார்.
ஆமா. பெண் இல்லாம ஆமா.
ஐயா, அர்ஜுனனுக்கு அருகாமலே நான் நாட்டியப்பள்ளியிலே இருந்தேன், நாட்டியப்பள்ளி ஆசிரியராக.
இருக்க. ஆமா. ஆமா.
அதனால் அந்த அர்ஜுனனால நான் குடும்பமானது மறைந்து விட்டது. அதனால் எனக்கு ஓராண்டு காலம் இங்கே வேலை தந்தால் நாங்கள் பிழைத்துக் கொள்வோம் அப்படின்னு தெரிவித்தார்.
காலம் கொள்வோம் தெரிவித்தார்.
உடனே பார்த்தேன். எப்படி என்றால் இதை இருக்கக்கூடிய என் மகளாக இருக்கக்கூடிய உத்திரைக்கு நடின சாலையிலே நடினம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசானாகத்தானே நான் ஒரு பணிகளை ஆமா.
ஆமாங்க. ஆமா. இருந்து
அதன் பிறகு சில நாட்கள் கழித்து ஒருவர் வந்தார்.
கழித்து
ஐயா, இதோ இருக்கக்கூடிய நகுலன் அப்படி சொல்லக்கூடிய தந்திரபாலர் என்று சொல்லக்கூடிய இருவர்கள் அப்படி இருந்த போதிலும் ஒருவர் வந்தார் முந்தி முதலாகத்தானே.
ஐயா ஆமா வந்தார்கள். ஆமா.
அதோ நகுலனுக்கு அருகாமையில் அவருடைய குதிரை லவாயத்திலே நான் குதிரையெல்லாம் நன்கான முறையில் பயிற்சி கொடுத்து அந்த குதிரைகளை பராமரித்து வருகிறேன்.
பயிற்சி பண்ணு. ஆமா.
அதனால் உங்களுடைய நாட்டிலே எனக்கு கொஞ்சம் வேலை கொடுத்தால் ஓராண்டு காலம் நான் பிழைத்துக் கொள்வேன் என்று அப்படி தெரிவித்த உடனே அந்த என் நாட்டிலே ஒரு குதிரையானது அடங்காமல் படிக்கு இருந்தது.
கொடுங்க. கொள்கிறேன். ஆமாங்க. இருக்கு.
அப்படி இருந்த போதிலும் இவன் குதிரை லவாயத்திலே இருந்தான் அல்லவா? அப்படி தெரிவித்ததினாலே அவனை அழைத்து அந்த குதிரையை காண்பித்தேன்.
ஆமா. காண்பித்து
அவன் குதிரையை நயனவாசியினால் பேசி அதை இருக்கக்கூடிய குதிரையை அடக்கி அந்த குதிரையின் மீது அமர்ந்து அவன் வருகின்ற பொழுது எனக்கு மிகவும் சந்தோஷமாகத்தானே இருந்தது.
பேசி அடக்கி அமர்ந்து இருந்தது.
அதன் பிறகு என்ன செய்தேன்? இதோ என் தலையிலே இருக்கக்கூடிய பட்டாடையை எடுத்து அவனுக்கு பரிசாக அளித்தேன்.
என்ன செய்யுங்க?
பரிசாக அளிக்கின்ற பொழுது அவன் குதிரையில இருந்து அவனுடைய கரத்திலே இருக்கக்கூடிய வாளினாலே கீழே விடுத்தான்.
ஆமா.
அப்பொழுது இந்த கங்குபட்டரை அழைத்து, ஐயா, இன்னவன் நல்லவன் என்று தெரிவித்தீர்கள் அல்லவா?
ஆமா.
இதோ இருக்கக்கூடிய நான் மனமுகந்து கொடுக்கக்கூடிய பொருளை இவன் கீழே தருத்தினான்.
ஆமா.
ஐயா, இது எங்களுடைய நாட்டு வன்மை இல்ல, அந்த நாட்டினுடைய வன்மை அப்படி என்று தெரிவித்தார்.
ஆமா. வன்மை.
அதை பொறுத்து சில நாட்கள் கழித்து ஒருவன் வந்தான்.
கழுத்து வந்தார்.
ஐயா, இதோ இருக்கக்கூடிய சகாதேவன் அப்படி சொல்லக்கூடிய அவனுக்கு அருகாமல் இருந்தேன்.
இருந்தேன்.
ஆனால் எனக்கு ஒரு நாள் ஒரு காலம் வேலையான தந்தால் நல்லா இருக்கும் அப்படி என்ற உடனே ஆடு மாடுகள் மேய்க்கக்கூடிய தந்திரபாலராகத்தானே அவர்கள் வந்து.
ஆமா. கேட்க அமர்த்திங்க.
ஆமா, இதெல்லாம் முடிந்து சில நாட்கள் கழித்து ஒரு பெண்மணியானது கிழிந்த துணியுடனும் தலைவிரி கோலமாகத்தானே அங்கே என்னுடைய நாட்டிற்கு வந்து அதோ இருக்கக்கூடிய திரௌபதி என்று சொல்லக்கூடிய அந்த அம்மனுக்காக வேண்டி அந்த அம்மனிடத்திலே அருகாமல் இருந்து அந்த அம்மனுக்கு பணிவிடை வேலை செய்தேன்.
முடிந்து வந்தது. இருந்து பணிவிட வேலை செய்யறேன்.
அதனால எனக்கு ஓராண்டு காலம் நீங்க வேலை கொடுங்க அப்படி என்று கேட்ட உடனே பார்த்தேன்.
கொடுங்க. கேட்க. ம்.
இந்த அம்மனை பார்க்கின்ற பொழுது அந்த அம்மனை வணங்க வேண்டும் அப்படி என்று தான் இருந்தது.
ஆஹா. ஆமா.
அப்படி தெரிந்த போதிலும் எனக்கு என்னுடைய மனைவியாக இருக்கக்கூடிய சுதர்கனைக்கு இதை இருக்கக்கூடிய மலர் எடுத்து கொடுக்கவும் அவள் சிகையால் அலங்காரம் செய்யவும் நான் அவளை அந்த பெண்ணை நான் பணிவிட வேலைக்கு அமைத்தேன்.
இருக்கக்கூடிய. ஆமா. ஆமா.
ஆமா, அப்படி அமர்த்தி இந்த 6 பேர்களும் என்னுடைய நாட்டினிலே தஞ்சம் புகுந்த பிறகு என்னுடைய நாடானது செழிப்போங்கி பால்வளம், குடிவளம், நீர்வளம், நிலவளம், காய்க்காத மரங்களும் காய்க்க, பூக்காத மரங்களும் பூக்க, இப்படி செழிப்புற்று ஓங்கி இந்த நாடு சிறப்போங்கி நாடாகத்தானே இருந்தது.
அவன் இருக்கு. செழிப்பு குடிவளம், நீர்வளம். ஆமா. ஆமா. பூக்கம். ஆமா. நாடாக இருந்தது.
ஆமா, அப்படி இருந்தது.
ஆ நாட்டில் ஆ ஆமா இருக்காங்க.
அந்த நாட்டிலே அப்பேற்பட்ட கங்குபட்டர் என்று சொல்லக்கூடிய ஐயர் எனக்கு அருகாமல் இருக்கிறார். அப்படி இருந்தாலும் அன்னவரை அழைத்து இந்த படையை கூட்டி இந்த இடையர்கள் சொன்னார்கள் அல்லவா, மாட்டை இது ஆட்டை மாட்டை ஓட்டி கொண்டு போகிறார் அப்படி என்று அன்னவர் மூலியமாக படையை கூட்டி நாம் செல்லலாமா?
ஆ அழைத்து ஆ கூட்டி ஆமா ஆமாங்க. ஆ ஆ ஆகட்டாங்க. ஆ
ஐயா கற்பகம் போல் இருக்கும் கங்குபட்டரே ஐயா, ஐயா கற்பகம் போல் இருக்கும் கங்குபட்டரே ஐயா போற்றி. அந்த நற்பத்து கூட்டங்களை மலக்கும் ராஜனை நான் ஏகி அப்பாவிற் பிடித்து நல்ல வெகுவித சேனை கூட்டி வருகிறீர் எந்த பின்னர் ஏகுவோம் நாம்.
ஐயா
தங்களுடைய பாதத்தை இதோ இருக்க முடியாது விளாட மன்னன் ஆனவன் என் அருகாமல் இருக்கின்றீர்கள், அதனால் உங்களை வணங்கி இதோ இருக்கக்கூடிய என்னுடைய நாட்டிலே இருக்கும்படியான ஆவு கோவுகள் யாவற்றமான வேர்களும் யாவற்றையும் அதோ இருக்கக்கூடிய அடுத்த நாட்டிலே இருக்கும்படியானவர் மடக்கி செல்கிறார்கள்.
ஆமா ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி என்று என் நாட்டிலே இருக்கக்கூடிய யாதவ கூட்டங்களானது என்னிடத்திலே வந்து அபயமானது பெற்றது.
ஆமா ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருந்த போதிலும் அங்கே செல்ல வேண்டும். அதனால் என்னிடத்திலே இருக்கக்கூடிய இந்த படைகளை எல்லாம் கூட்டி நாம் செல்ல வேண்டாம்.
ஆ ஆ ஆ அது இருக்கும்போது நீங்க இந்த மாதிரி அந்த என்னோட இதில் கேட்கின்ற பொழுது அது இருக்கும்போது இதோ மடப்பள்ளியில் இருக்கின்ற இந்த சமையல் வேலைக்கு வந்தார் இல்லையா, அரே அந்த மடப்பள்ளியில அந்த அந்த பலாயனை கொண்டு போய் கூட்டிட்டு போயிட்டு அதனால நீங்க யுத்தமானது செய்கின்ற போகும்போது ஆமா ஒரு ஆயுதமானது எடுத்து கொடுத்து இருந்தா எடுத்து கொடுப்பாரு.
அதனால ஆமா கொண்டு போய் நாம சண்டைக்கு போகும்போது ஆயுதமானது கீழே விழுந்தால் எடுத்து கொடுக்கணும்,
உங்களுக்கு தண்ணி தான் இருந்தா தண்ணி எடுத்து கொடுப்பாரு.
எடுத்து கொடுக்கணும்.
உங்களுக்கு உதவிகள் செய்வார். அவரை கூட்டிட்டு போனா உங்களுக்கு
கூட்டிட்டு போகணும்.
ஆமா.
ஆனா அந்த மலையனாலே அந்த மலையனாலே ஆக வேண்டியது என்ன, ஆக வேண்டியது என்ன?
ஏங்க
அதோ இருக்கக்கூடிய அந்த மடையல் இருக்கக்கூடிய சமையல் கட்ட விறகு புழைப்பதற்கும் அது மட்டும் சமையல்காரன் மட்டும் வேலை மட்டும் தான் தெரியும்.
ஆமா ஆ ஆமா. ஆ ஆ
அப்பேற்பட்டவனை யுத்த காலத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும் அப்படி என்று தெரிவித்தீர்கள்.
ஆ ஆமா.
அவனை யுத்த காலத்துக்கு அழைத்து சென்றால் அங்கே அவனுக்கு தீனி போறது யாரு?
அடுத்த ஏங்க சும்மா தானே இருக்க போற சமையல் செஞ்சுட்டு, அதனால இவங்க கூட மாட இட்டு போனா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சரி, ஆமா, அவனுக்கு என்னப்பா தெரியும்? அவன் சமைக்கிற இடத்துல விட்டு வச்சிருக்கலாம் அவனுக்கு.
சமையல் முடிஞ்ச உடனே அவர் கூட உங்க கூட இருந்து ஹெல்ப் பண்றதுக்காக நீங்க அதெல்லாம் பால்
முடிந்த உடனே
உதவி செய்யறதுக்காக.
மாறாதீங்க. அவர் என்ன கேட்டாலும் உங்களுக்கு ஆயுதமானது இல்ல ஒரு யுத்தமான ஆமா எடுத்து கொடுப்பார்.
குடிப்பதற்கு தாகமானது இருந்தாலும் தண்ணியாக எடுத்து கொடுப்பான். அதனால வேண்டி அவனை அழைத்து போலான்னு சொல்றேன்.
அதனால நீங்க ஆ
ஐயா உந்தன் மனதின்படி, ஐயா உந்தன் மனதின்படி உகந்திட்டே அவனையே. ஐயா அழைத்து செல்வோரி அன்புடன் இப்போது. ஐயா உங்களுடைய மனதின்படி அதை இருக்கக்கூடிய அந்த பலாயனனை அழைத்து அன்புடனே இதை இருக்கக்கூடிய அந்த உத்தானத்துக்கு செல்லலாம்.
ஆ ஆமா ஆ ஆ ஆமா ஆகட்டும்.
அதனால வரும்.
அதோ எப்படி என்றால், அதோ விளாட மன்னன் அதோ ஆவுகளை கோவுகளை மடக்கி கொண்டு போகின்ற பொழுது கூட யாருனாவுக்கு ஒரு உதவியாக வேண்டு அவர் இருக்குமான அந்த கெங்கப்பட்டு அந்த பலாயனம் அழைக்க பலாயனம் தற்பார மாட்டேங்கிறா போயிடும்.
ஆஹா. ஆமா. ஆஹா. துணை வேண்டுமே என்று. ஆமா. ஆ ஆ ஆ.